ஆலயத்தின் முன்றிலே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பெண் ஒருவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வேலோடு நிற்கின்ற அந்த காட்சி.
அவர்கள் இன்றைய யாழி வாகனத்தில் வந்து கொண்டிருக்கின்றார்.
எம்பெருமான் இப்பொழுது உள்வீதி உலா வலம் வருவதற்காக
இந்த வேல் மிகவும் சக்தி வாய்ந்தது. பக்தர்களை காப்பாற்றுவதற்காக முருகப்பெருமான் முதலில் தன்னுடைய வேலை
எம்பெருமான் வருகின்ற போது இந்த தீப தூபங்கள் வந்து காட்டு.
அதற்கு கஜ யாழி என்று சொல்லப்படுகிறது.
ஹாய் ஹலோ வணக்கம். மற்றும் ஒரு காணொலி வாயிலாக வந்து இணைஞ்சிருக்கிறோம். இன்றைய நாளையும் தொடர்ச்சியாக வரலாற்று சிறப்பு மிகு நல்லூர் கந்தசாமி கோயில் ஆலயத்தில் வந்து நிற்கிறோம். வருடாந்த மகோத்சவத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நேற்றைய நாளில் 7ஆம் திருவிழா மிகவும் வந்து சிறப்பான முறையில் வந்து இடம்பெற்றது. இன்றைய நாளில் 8ஆம் திருவிழா. 8ஆம் திருவிழாவில் வந்து என்ன சிறப்பம்சம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சொன்னால் எம்பெருமான், அதாவது முருகப்பெருமான், வள்ளி தெய்வானை எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கஜயாழி வாகனத்திலே எழுந்தருளி வார அந்த காட்சியை வந்து இன்றைய நாளில் வந்து பார்க்கலாம். அதுவும் வந்து ஒரு வித்தியாசமாக இருக்கும். இல்லை, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாகனங்கள், ஒவ்வொரு நிறம், ஒவ்வொரு அந்த அலங்காரங்கள் எல்லாமே வந்து ஒவ்வொரு நாளும் வந்து வித்தியாசமாக இருக்கும். அந்த அளவில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைய நாளில் சுவாமி வந்து எப்படி வந்து உள்வீதி உலா வெளி வீதி உலா வந்து கொண்டு வரார்கள். அது மட்டும் இல்லாமல் பெருமானையும் வள்ளி தேவாலயம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து அலங்கரிச்சிருக்கிறார்கள், என்ன நிறத்தில் வந்து இன்றைக்கு வாரார்கள் என்ற மாதிரியாக நிறைய விடயங்களை வந்து பார்க்க போகிறோம். யாராவது எங்களோட சேனலை வந்து புதுசாக தான் பார்க்குறீங்கன்னு சொல்லிச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் தொடர்ச்சியாக வார எல்லா திருவிழாக்களுமே வந்து நீங்கள் எங்களுடைய Mathu Vlogs YouTube தளத்தில் வந்து கண்டுகொள்ளலாம் என்றதை வந்து சொல்லிக்கொண்டு, இப்போ பின்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த சப்பரத்தினுடைய அடிப்பக்கம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் சகடைக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பணம் சிராகைகள் எல்லாமே வந்து பூட்டப்பட்டு அந்த சப்பரத்துக்கான ஆயத்த வேலைப்பாடுகள் எல்லாமே வந்து இப்போ நடந்து கொண்டிருக்குது. தொடர்ச்சியாக வாங்கோ, என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்குன்னு சொல்லி இந்த காணொலி வாயிலாக வந்து தாரேன். பக்தர்கள் எல்லாமே வந்து வர்றதை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கின்றது. கிழக்கு வாசல்ல இருந்து மெல்ல மெல்ல எல்லாருமே வந்து ஆலயத்துக்குள்ளே வராங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பக்கங்களில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அர்ச்சனை பொருட்கள் கடைகள் எல்லாமே இருக்குது. மாலைகள், தேங்காய்கள் என்று சொல்லி எல்லா பொருட்களுமே வந்து இந்த இடத்துல வந்து நாங்கள் வாங்கி கொள்ளலாம். நீங்கள் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி பாருங்கள். ஒவ்வொரு கூடைகளுக்கே வந்து அர்ச்சனை பொருட்களை வந்து வச்சு விற்பனை செய்கிறத வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கின்றது. இப்போ குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உள்ள வசந்த மண்ட பூஜைகள் எல்லாமே வந்து இடம்பெற்ற வண்ணம் இருக்கின்றது. தொடர்ச்சியாக என்னென்ன விஷயங்கள் நடக்குன்னு சொல்லி இந்த காணொலி வாயிலாக வந்து தாரன். ஆலயத்துடைய முன்பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா போலீசார் வந்து பாதுகாப்பு பணிகளில் வந்து ஈடுபடுறதை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கின்றது. அப்படியே தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் இப்போ வசந்த மண்டப பூசைகள் எல்லாமே வந்து இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. இப்போ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் சரியாக 5:05 ஆகின்ற சொற்ப வேளையில் எம்பெருமான் வந்து உள் வீதி உலா வலம் வருகின்ற அந்த காட்சியை வந்து நீங்கள் வந்து பார்க்கலாம்.
எம்பெருமான் இப்பொழுது உள்வீதி உலா வலம் வருவதற்காக செல்லுகின்ற அந்த காட்சியை வந்து இப்பொழுது பார்க்குறீங்க. தொடர்ச்சியாக உள்வீதி உலா வருகின்ற அந்த காட்சியை வந்து நீங்கள் வந்து பார்க்கலாம்.
ஈழத்தின் வடபால் யாழ்ப்பாணப்பட்டினத்துக்கு அனுத்தமாக நல்லையம்பதி அமைந்திருக்கின்றது. இன்றைய நல்லையம்பதியிலே எட்டாம் திருவிழா மிக விசேஷமாக நடைபெறுகின்ற அந்த காட்சிகளை நீங்கள் நேரடியாக காணக்கூடியதாக இருக்கின்றது. அந்த வகையிலே இன்றைக்கு ஆலயத்தினுள்ளே இப்பொழுது உள்பிரகாரம் அங்கே முருகப்பெருமானும் தேவியரும் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் இன்றைய யாழி வாகனத்தில் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு கஜ யாழி என்று சொல்லப்படுகின்றது. அந்த கஜ யாழியானது சிங்கம், யானை என்பவற்றின் உருவங்களை ஒன்றிணைத்ததாக இருக்கும். அங்கே முன்பகுதியை பார்க்கும் பொழுது யானையின் உருவமும் சிங்கத்தின் உருவமும் காணப்படுகிறது. பிற்பகுதியை நாங்கள் பார்க்கும் பொழுது அவருடைய அமைப்பு சிங்கத்தின் அமைப்பாக காணப்படுகின்ற காட்சிகளை நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இந்த யாழி கஜயாழியானது ஒரு கற்பனை உருவமாகும். இது புராணங்களிலே சொல்லப்படுகிறது, இந்து தொன்மவியல்லையும் சொல்லப்படுகிறது. இந்த கற்பனையான உருவங்கள் இவைகள் அங்கே தேர்களிலே அந்த கஜ யாழிகள் பொருத்தப்பட்டிருக்கும். அதே போல சப்பரங்களிலேயும் பொருத்தப்பட்டிருக்கும். அதே போல ஆலயத்தினுள்ள அந்த அத்தாணி மண்டபம், ஆலயத்தினுடைய பிரதான தூண்களிலெல்லாம் இந்த கஜயாழி பொருத்தப்பட்டிருப்பதை நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஆகவே இன்றைக்கு இந்த கஜயாழியிலே தேவியரும் பெருமானும் வருகின்றார் என்ற செய்தியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு ஆலயத்தினுள்ளே மெல்லிய கத்தரிப்பு கலகலே அங்கே அந்தண சிவாச்சாரியார்கள் ஆடை அணிந்திருப்பது இன்றைய விசேட அம்சமாகும். அதே போல இன்றைக்கு அந்த எல்லா விக்கிரகங்களுக்கும் வாடாமல்லிகை பூ இந்தியாவிலிருந்து தருவிக்கப்பட்டிருந்து பட்டு இன்று மாலையாக அணிவிக்கப்பட்டிருக்கின்ற என்ற செய்தி அது நல்லூருக்கு உரிய ஒரு சிறப்பம்சமாகும் என்ற செய்தியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்பொழுது அங்கே ஆலயத்தில் உள்ள பெருமான் வந்து கொண்டிருக்கின்றார். அங்கே இன்றைக்கும் வேல்தான் வந்து கொண்டிருக்கின்றது. 10ஆம் திருவிழா ஒருமுக திருவிழாவாக நடைபெறும். இந்த வேலானது மூலஸ்தானத்திலே இருக்கின்ற வேல் எதற்காக நல்லூரில் மட்டும் இந்த வேலும் தேவியரும் வருவது வழமை என்றால், இந்த வேல் மிகவும் சக்தி வாய்ந்தது. அதனாலே தான் பக்தர்களை காப்பாற்றுவதற்காக முருகப்பெருமான் முதலில் தன்னுடைய வேலை அங்கே காட்சிப்படுத்துகின்றார். அந்த வேலை வந்து வழிபட்டால் உள்ள இன்னல்கள், துன்பம், துயரங்கள் எல்லாம் நீங்கும் என்ற செய்தியை நாங்கள் தெரிவிக்கின்றோம். அதேபோல ஆலயத்தினுடைய இந்த வழிபாடுகளால் எமது பிறவி துன்பத்தை நாங்கள் நீக்கக்கூடியதாக இருக்கும். எமக்கு பிறக்கும் பொழுதே எழுதப்பட்ட சில விதிகள், நடைமுறைகள் எல்லாம் முருகப்பெருமானை நீங்கள் வழிபட்டு நீட்டி செய்து வந்தால் அவை மாற்றி எழுதப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கின்றது. ஏனெனில் அங்கே சூரனை வதம் செய்யும் பொழுது அங்கே சூரன் முருகனை வழிபட்ட காரணத்தினாலே அவன் இன்றும் சேவலும் மயிலுமாக முருகப்பெருமானுடைய அந்த அருளினாலே அவனுடைய அந்த எழுத்து விதியானது மாற்றியமைக்கப்பட்டிருக்கின்ற செய்தியை நாங்கள் புராணங்களில் பார்க்கின்றோம். அதே போல நின்றும் இருந்தும் கிடந்தும் அங்கே மனம் நெக்கு உருக உருக நீங்கள் வழிபட்டு பாருங்கள், முருகப்பெருமானுடைய திருவருள் உங்களுக்கு கிடைக்கும். அவன் உங்களுடைய விதிகளை, தல விதிகளை எல்லாம் மாற்றியமைக்கக்கூடிய சக்தி வாய்ந்தது. அதனாலே தான் வேல் வருகின்றது. இந்த வேலானது ஆண் நீளமானது, அகலமானது, கூராக செல்கின்ற அமைப்பை உடையது. ஆகவே ஒவ்வொரு மனிதரும் கல்வியானது ஆழ்ந்து அகன்றதாகவும் அதனுடைய முனை கூராகவும் இருக்க வேண்டும். ஏனெனில் கல்வி இன்றையில் அவனுக்கு வாழ்க்கை இல்லை. ஆகவே கல்வி கற்பது சிறந்தது. ஆகவே முருகப்பெருமானை வழிபட்டு எல்லோரும் எல்லா நலங்களும் பெற்று சீரும் சிறப்பும் பெற்று வாழ வேண்டும் வேண்டி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். இந்த வேளையில் ஆலயத்தினுடைய உள்பெரு வீதியிலே பெருமான் தேவியருடன் வந்து கொண்டிருக்கின்றார் என்ற செய்தியை தெரிவித்து, இன்னும் சொற்ப நேரத்திலே ஆலயத்தின் வாசல் நோக்கி பெருமான் வந்து விடுவார் என்ற செய்தியையும் தெரிவித்து அவற்றை நீங்கள் கண்டு தரிசித்து வழிபடலாம் என வேண்டிக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
ஆலயத்தினுடைய முன்றலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பெண் ஒருவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வேலோடு நிற்கின்ற அந்த காட்சியை வந்து இப்போ பார்க்குறீங்க. ஒரு நீண்ட வேலோடு வந்து ஆலயத்தினுடைய முன்றலில் காத்திருப்பதையும் வந்து காணக்கூடியதாக இருக்கின்றது. எம்பெருமான் வெளியே வலம் வருகின்ற அந்த காட்சியை பார்ப்பதற்கு முதல் சிவாச்சாரியார்கள் இன்றைய நாளிலே ஊதா நிறத்திலான வேஷ்டிகள் வந்து அணிந்திருப்பதையும் வந்து காணக்கூடியதாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக எம்பெருமான் வெளிவீதி உலா வருகின்ற அந்த காட்சியை வந்து நீங்கள் தொடர்ச்சியாக வந்து பார்க்கலாம். எம்பெருமான் இப்பொழுது வெளி வீதி உலா வருவதற்காக வந்திருக்கின்ற அந்த காட்சியை வந்து இப்பொழுது பார்க்கிறீர்கள். முருகப்பெருமான் இப்பொழுது வெளி வீதி உலா வருகின்ற அந்த காட்சியை வந்து பார்க்குறீங்க. ஆலயத்தினுடைய முன்றலிருந்து ஆலயத்தினுடைய உள்புறத்திலிருந்து வெளியே செல்லுகின்ற அந்த வெளியே வருகின்ற அந்த காட்சியை வந்து இப்பொழுது கண்ணார வந்து கண்டு கொண்டிருக்கின்றீர்கள். பாருங்க, ஒரு அற்புதமான ஒரு காட்சி. மாலை நேரம் சூரியன் மறைகின்ற அந்த நேரத்திலே எம்பெருமான் வெளி வீதி வருகிறது. உண்மையிலேயே ஆயிரக்கணக்கான பக்தர்களுக்கு முன்னிலையில வந்து எம்பெருமான் வருகின்றது. உண்மையிலேயே ஒரு காண கண்கோடி வேணும் என்று தான் சொல்ல வேணும்.
ஆலயத்தினுடைய முன்றல் பகுதியிலே வந்து இப்பொழுது தொடர்ச்சியாக வந்து நின்று கொண்டிருக்கின்றோம். முன்றல் பகுதியிலிருந்து எம்பெருமான் தெற்கு வீதியை நோக்கி வருகின்ற அந்த காட்சி, கஜயாழி வாகனத்திலே வந்து எம்பெருமான் வருகின்ற அந்த அழகிய ஒரு காட்சியை வந்து பார்க்கின்றீர்கள். தெற்கு வீதியை நோக்கி எம்பெருமான் பொழுது வருகின்ற அந்த காட்சியை வந்து பார்க்குறீங்க. தெற்கு வீதியிலே பிரசன்ன குருக்களுடைய கந்தர் அனுபூதி வந்து சிறப்பான முறையில் இடம்பெறும். அந்த கந்தர் அனுபூதி எவ்வாறு இடம்பெறுகின்றது என்பதை வந்து தொடர்ச்சியாக வந்து நீங்கள் பார்த்து மகிழலாம்.
கதிர்வேலவனே உமையாள் மைந்தா குமரா மறைநாயகனே. என் தாயும் என் தாயும் எனக்கு அருளும் தந்தையும் நீ கந்தா கந்தா என் தாய் கந்தா என் தந்தை கந்தா கந்தா நல்லூர் கந்தா என் தாய் நல்லூர் கந்தா என் தந்தை கந்தா எனக்கருள் தந்தையும் நீ எனக்கு அருள் செய்கின்ற தந்தையும் நீதானே கந்தா. சிந்தாகுலமானவை தீர்த்து பஞ்சேந்திரியங்களால் ஏற்படுகின்ற மனதிலே தோன்றுகின்ற அழுக்குகளை எல்லாம் நீக்கி ஆகுலம் நீக்கி குற்றங்களை எல்லாம் நீக்கி குணங்களாக்கி ஆசைகள் யாவையும் சத்தான ஆசைகளை நிறைவேற்றும் கந்தா கந்தா நிறைவேற்றும் கந்தா கதிர்வேலவனே அழகான எழிலான வடிவேலவனே குமரா என்றும் இளமையாக இருப்பவனே குமரா எழிலானவனே மறை நான்கினுக்கும் நாயகனே. ரிக்வேதம் யஜுர்வேதம் சாமவேதம் அதர்வண வேதம் நான்கிருக்கும் வேதம் நான்கினுக்கும் நாயகனே நீதானே நல்லை கந்தா நீதானே வேதம் நான்கிருக்கும் நாயகன் நீதானே எந்தாய் நீதானே என் தந்தை சிந்தாகுலம் தீர்த்து எனையாள் கந்தா என் குற்றங்கள் யாவையும் நீக்கி.
எனக்கு அருள்தா, ஆருடம் நீக்கி அருள்தா, கந்தா நல்லூர் கந்தா அருள்தா.
தெற்கு வீதியிலிருந்து இப்பொழுது மேற்கு வீதிக்கு செல்லுகின்ற அந்த காட்சியை வந்து இப்பொழுது வந்து பார்க்குறீங்க பாருங்க. இந்த கும்பம் வைத்த கும்ப நீரை வந்து ஊட்டுவதற்காக இந்த சிறுவன் வந்து செல்லுகின்ற அந்த காட்சி வந்து பார்க்குறீர்கள் பாருங்க. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் முன்னிலையில் இப்பொழுது எம்பெருமான் வந்து கொண்டிருக்கின்ற அந்த ஒரு காட்சியை வந்து பார்க்குறீங்க. எம்பெருமான் வருகின்ற போது இந்த தீப தூபங்கள் வந்து காட்டுகின்ற நிகழ்வும் தொடர்ச்சியாக ஒவ்வொரு தரம் இதில் கும்பங்கள் வைத்து எம்பெருமானை வரவேற்கின்ற நிகழ்வு தொடர்ச்சியாக ஒவ்வொரு இடங்கள்லையும் ஒவ்வொரு வாசல்களையும் ஒவ்வொருவருடைய வீடுகளுடைய வாசல்களையும் வந்து இடம்பெறும். ஆலயத்துடைய சூழலை சார்ந்த பிரதேசங்களில் வந்து இது குறிப்பாக நடப்பதை வந்து நாங்கள் காணக்கூடியதாக இருக்கும்.
பவனி வருகிறான்,
பவனி வருகிறான் முருகன், பவனி வருகிறான்.
அவன் அண்ணனோட போட்டல்லவோ பவனி வருகிறான்.
அவன் அண்ணனடை போட்டல்லவோ பவனி வருகிறான்.
பவனி வருகிறான் வேலன் பவனி வருகிறான்.
பவனி வருகிறான் வேலன் பவனி வருகிறான்.
அவன் அண்ணன் முகம் பார்க்கவல்லோ பழனி வருகிறான்.
அவன் அண்ணன் முகம் பார்க்கவல்லோ பவனி வருகிறான்.
ஆண்டி வருகிறான் முருகன், ஆண்டி வருகிறான்.
ஆண்டி வருகிறான் முருகன், ஆண்டி வருகிறான்.
அவன் ஆண்டி வேடம் கொண்டல்லவோ ஆண்டி வருகிறான்.
அவன் ஆண்டி வேடம் கொண்டல்லவோ ஆண்டி வருகிறான்.
ஆண்டி வேடம் கொண்டல்லவோ ஆண்டி வருகிறான்.
அவன் ஆண்டி வேடம் கொண்டல்லவோ ஆண்டி வருகிறான்.
அடியாரவர்க்கு மிகவே குழலியோடு விசையற்கு நல்கு குணமாய வேட விகிர்தன் மத்தமும் மதியும் நாகம் முடிமேலணிந்தன் உளமே புகுந்த அதனால் புத்தரோடமிணைவாரில் அழிவித்து மன்னல் திருநேறு செம்மை திடமே. அத்தகு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு.
முருகப்பெருமான் இப்பொழுது ஆலயத்தினுடைய முன்றல் பகுதிக்கு வந்திருப்பதை வந்து காணக்கூடிய இருக்கின்றது. வெளி வீதி உலா வலம் வந்து ஆலயத்தினுடைய முன் பக்கத்திலே முன்றலிலே வந்து நிற்கின்ற காட்சி, தொடர்ச்சியாக வந்து ஆலயத்துக்கு உள்ளே வந்து செல்லுகின்ற காட்சியை வந்து நீங்கள் தொடர்ச்சியாக வந்து பார்க்கலாம். எம்பெருமான் வெளிவீதி உலா வலம் வந்து இப்பொழுது ஆலயத்துக்கு உள்ளே சென்று கொண்டிருக்கின்ற அந்த காட்சியை வந்து இப்பொழுது கண்ணாட கண்டு கொண்டிருக்கின்றீர்கள். இத்தோடு 8ஆம் நாள் மாலை திருவிழா முடிவடைகின்றது.